ஏ புள்ள, தீய சக்தி கழகம்னா யாருன்னு தெரியுமா?
அதுதான் உலகத்துக்கே தெரியுமே, தீய சக்தினா அது திமுக தானே.
அட சரியா சொல்லிவிட்ட புள்ள, சும்மாவா பின்ன? விஞ்ஞான ஊழல் இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்தினது அவங்க தானே.
ஆமா மாமா. உருட்டு உருட்டு உருட்டுன்னு தான் உருட்டு வாங்கய்யா, நம்ம தமிழ்நாட்டை தலை கீழா சுருட்டு வாங்கய்யா, சுருட்டு தனம் அத்தனையோ செய்வாங்கய்யா, திராவிட மாடல்னு உருட்டுவாங்கய்யா.
அப்ப என்னதான் புள்ள சொல்ல வர்ற?
பட்டதெல்லாம் போதும் ரெட்டலதான் வேணும், திண்டுக்கல்லு செழிக்க முபாரக்கு வேணும். பட்டதெல்லாம் போதும் இனி ரெட்டலதான் வேணும், திண்டுக்கல்லு செழிக்க நம்ம முபாரக்கு வேணும்.
இலங்கையில தமிழர்களை கொத்து கொத்தா கொன்னு குவிச்சது யாருன்னு தெரியுமா?
அந்த நாசமா போற பையன் ராஜபக்சே தானே.
கரெக்டா சொன்ன. ஆனா அதுக்கு இங்க இருந்து ஒத்து ஊதுனது யாரு?
அது எப்படி மறக்க முடியும்? நினைச்சாலே வயிறு எரியுது மாமா. காங்கிரஸ் ரசிச்சதையும் கருணாநிதி நடிச்சதையும் மறக்க முடியுமா? ஆனா இப்ப கேளு, தமிழு தமிழர்னு உருட்டுவாங்க.
உருட்டு உருட்டு உருட்டுன்னு தான் உருட்டு வாங்கம்மா, நம்ம மண்டையில மசாலாவை அரைப்பாங்கம்மா. பாசிசத்தை அழிப்பேன்னு உருட்டு வாங்கம்மா, பிறகு பாச கயித்தில் நம்ம கழுத்தை இருக்கு வாங்கம்மா.
அதனாலதான் சொல்றேன், பட்டதெல்லாம் போதும் ரெட்டலதான் வேணும், திண்டுக்கல்லு செழிக்க முபாரக்கு வேணும். பட்டதெல்லாம் போதும் இனி ரெட்டலதான் வேணும், திண்டுக்கல்லு செழிக்க நம்ம முபாரக்கு வேணும்.
இது மட்டுமா, இன்னொரு கொடுமையை கேளு.
சொல்லு மாமா.
குஜராத் இனக்கலவரம் நடந்துச்சுல்ல?
ஐயோ நெஞ்சு கொதிக்குது. இலங்கை தமிழர் காங்கிரஸ்னா குஜராத் இன காரணம் மோடி தானே.
கரெக்ட். ஆனா காங்கிரஸ் கேள்வி கேட்காதது மாதிரியே இன்னொரு மாநில விவகாரம்னு மோடியையும் கேள்வியே கேட்கல இந்த விடியாத திமுக ஆட்சி.
ஆக பாஜக கூடயும் கள்ள கூட்டணி வச்சிருக்குது இந்த திமுகன்னு சொல்லுங்க. ஆனா எந்த வெக்கமும் மானமும் இல்லாம ஓட்டு மட்டும் கேட்டு வந்துருவாங்க.
அதான் திமுக. வெக்கமான இல்லாம வருவாங்கம்மா, நம்ம ஓட்டுக்காக காலுலையும் விழுவாங்கம்மா, வாயிலேயே வடை சுட்டு கொடுப்பாங்கம்மா, நம்ம ஏமாந்தா முட்டையும் தான் அடிப்பாங்கம்மா.
அதுக்கு தான் சொல்றேன், பட்டதெல்லாம் போதும் ரெட்டலதான் வேணும், திண்டுக்கல்லு செழிக்க முபாரக்கு வேணும். பட்டதெல்லாம் போதும் இனி ரெட்டலதான் வேணும், திண்டுக்கல்லு செழிக்க நம்ம முபாரக்கு வேணும்.
ஏ புள்ள, அதை விட டூ ஜி ஸ்பெக்ட்ரம் காமன்வெல்த்னு கொஞ்சமா நஞ்சமா நம்ம நாட்டை சுரண்டியே தின்னுட்டானுங்க இந்த திமுக.
அட நாசமா போற பயலுலா.
அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்திருக்காங்க.
அடப்பாவிகளா, அப்போ கொள்கையெல்லாம் அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்லு.
ஆமா புள்ள.
சிவப்பு துண்டு போட்டுக்கிட்டு வருவாங்க ஐயா, நம்ம காதுலையும் பூவத்தா சுத்துவாங்க ஐயா. திமுக முட்டு கொடுத்து வருவாங்க ஐயா, ஓட்டு கேட்டு வந்தா விரட்டி விரட்டி ஓட விடுங்க ஐயா. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், பட்டதெல்லாம் போதும் ரெட்டலதான் வேணும். திண்டுக்கல்லு செழிக்க முபாரக்கு வேணும். பட்டதெல்லாம் போதும் இனி ரெட்டலதான் வேணும். திண்டுக்கல்லு செழிக்க நம்ம முபாரக்கு வேணும்.
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் காவல்னு இல்லாத பொய்யெல்லாம் பேசுவானுங்க.
அதெல்லாம் மக்கள் இப்ப நம்புறது இல்ல மாமா. அந்த காலம்லாம் மலையேறி போச்சு.
ஆனாலும் இவங்க விட மாட்டாங்க தெரியுமா? திமுகவுக்கு உங்க ஓட்டுன்னு மிரட்டுவாங்க, இல்ல பாஜக உள்ள வந்துரும்னு உருட்டுவாங்க.
இனிமே எங்களுக்கு பாஜகவும் வேணாம், திமுகவும் வேணாம்.
அப்படி சொல்லு புள்ள.
பட்டதெல்லாம் போதும் ரெட்டலதான் வேணும். திண்டுக்கல்லு செழிக்க முபாரக்கு வேணும். பட்டதெல்லாம் போதும் இனி ரெட்டலதான் வேணும். திண்டுக்கல்லு செழிக்க நம்ம முபாரக்கு வேணும்.